நெல்லை மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு தொடங்கியது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜனிடம் கேட்கலாம். ராஜன், நெல்லை மேட்டுப்பாளையம் இந்த சிறப்பு ரயில் எந்த வழித்தடத்தில் இயக்கப்படுகிறது, எந்தெந்த ரயில் நிலையங்களில் நிறுத்தி செல்லப்படுகின்றது, இதற்கான முன்பதிவு தொடங்கியிருக்கின்றது, இது குறித்து முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். அதாவது திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயிலானது மேலும் இரண்டு மாதங்கள் நீடிக்கப்பட்டுள்ளது. அதாவது அம்பாசமுத்திரம், தென்காசி, ராஜபாளையம் வழியாக இயக்கப்பட்டு வந்த திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் திருநெல்வேலி சிறப்பு ரயில் சேவை ஜனவரி மாதம் வரை செயல்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது பயணிகள் வந்து அதிக அளவு இந்த ரயிலை வந்து பயன்படுத்துவதால் தற்போது இந்த ரயில் சேவையானது மேலும் இரண்டு மாதங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. அத அதன்படி திருநெல்வேலியில் இருந்து இரவு ஏழு மணிக்கு புறப்படும் மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயிலானது வண்டி எண் ஜீரோ அறுபது முப்பது முப்பது பிப்ரவரி மாதம் நாலு பதினொன்னு பதினெட்டு இருபத்தஞ்சு மற்றும் மார்ச் மாதம் மூணு பத்து பதினேழு இருபத்தி நாலு முப்பத்தி ஒன்னு ஆகிய ஞாயிற்றுக்கிழமைகளில் இயக்கப்படும். மறுநாள் காலை ஏழு முப்பது மணிக்கு மேட்டுப்பாளையம் சேரும் காலை சேரும் என மறுமார்க்க சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மறுமார்க்கத்தில் மேட்டுப்பாளையத்தில் இருந்து இரவு ஏழு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு புறப்படும் திருநெல்வேலி சிறப்பு ரயிலானது வண்டி எண் அறுபது ஜீரோ அறுபது இருபத்தி ஒன்பது பிப்ரவரி அஞ்சு பன்னெண்டு பத்தொன்பது இருபத்தி ஆறு மார்ச் நாலு பதினொன்னு பதினெட்டு இருபத்தஞ்சு மற்றும் ஏப்ரல் ஒன்னு ஆகிய திங்கட்கிழமைகளில் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது மறுநாள் காலை ஏழு நாற்பத்தஞ்சு மணிக்கு திருநெல்வேலி வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ரயிலுக்கான முன்பதிவு தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த மார்க்கத்தில் இயக்கப்படும் இந்த ரயிலானது அதாவது திருநெல்வேலி திருநெல்வேலியில் இருந்து புறப்பட்டு தென்காசி வழியாக இந்த ரயில் சேவையானது இந்த நீடிக்கப்பட்டு உள்ளதால் இந்த வழித்தடத்தில் உள்ள இந்த ரயில் பயணிகள் வந்து மற்றும் வியாபாரிகள் மிகுந்த மகிழ்ச்சியை அடைந்துள்ளனர். மேலும் இந்த ரயில் இந்த ரயிலானது சிறப்பு ரயிலானது ஏற்கனவே சில தினங்களுக்கு முன்பு இந்த ரயிலானது நிறுத்தப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது பயணிகள் மத்தியில். ஆனால் இந்த ரயில் சேவை வந்து இந்த தென்னக ரயில்வே வந்து மேலும் இரண்டு மாதங்கள் நீடிக்கப்பட்டு உள்ளதால் இந்த ரயில் பயணிகள் மற்றும் வியாபாரிகள் வந்து மிகுந்த மகிழ்ச்சிக்கு உள்ளாகியுள்ளனர். மோகன்ராஜ்.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.